செய்திகள் வாசிப்பவர் செல்வம். ஓசூர் மாநகரில் போக்குவரத்து காவல்துறை சார்பில் தலைக்கவசம் அணிவது குறித்த விழிப்புணர்வு. அணியாதவர்களுக்கு கடுமையான அபராதம் விதிக்கப்படும் எனவும் போலீசார் எச்சரிக்கை. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகரில் இருசக்கர வாகன ஓட்டிகளின் எண்ணிக்கை கணிசமாக தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. மேலும் அரசு சார்பில் ஒவ்வொரு இருசக்கர வாகன ஓட்டிகளும் தலைக்கவசம் கட்டாயம் அணிய வேண்டும் என சட்டப்பூர்வமான அறிவிப்புகள் வெளியிட்டும் தொடர்ந்து அது அமலில் இருந்து வருகிறது. இருந்த போதிலும் பெரும்பாலான இருசக்கர வாகன ஓட்டிகள் தலைக்கவசம் அணிவதை தவிர்த்து வருவதுடன் இதனால் ஏற்படும் சாலை விபத்துகளில் உயிரிழப்புகளும் தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. எனவே தலைக்கவசம் என்பது உயிர்கவசமாகும் என்பதை வலியுறுத்தும் விதமாக போக்குவரத்து காவல்துறை சார்பில் மாநகரின் போக்குவரத்து நெரிசல் நிறைந்த சென்னை பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலையும் பாகலூர் தேசிய நெடுஞ்சாலையும் சந்திக்கும் பிரதான பகுதியான ஜிஆர்டி சதுக்கத்தில் விழிப்புணர்வு நிகழ்ச்சி மேற்கொள்ளப்பட்டது. ஓசூர் காவல்துறை டிஎஸ்பி பாபு பிரசாந்த் தலைமையில் நடைபெற்ற இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் ஒவ்வொரு இருசக்கர வாகன ஓட்டிகளும் தலைக்கவசம் அணிவதன் அவசியம் குறித்து பிரச்சாரங்களை வழங்கியதுடன் ஒலிபெருக்கி வாயிலாகவும் இதன் முக்கியத்துவம் குறித்து வலியுறுத்தி பேசினார்கள். இந்த விழிப்புணர்வு நிகழ்வில் நகர காவல் ஆய்வாளர் சிவகுமார், போக்குவரத்து காவல் உதவி ஆய்வாளர் திருமதி எம் சத்யா மற்றும் டி சிவகுமார், போக்குவரத்து பாதுகாவலர் முத்துசாமி, கிருஷ்ணமூர்த்தி, ஜோதி, பன்னீர்செல்வம் மற்றும் போக்குவரத்து காவல் ஆய்வாளர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். அப்போது பேசிய காவல்துறையினர், தமிழ்நாட்டில் தலைக்கவசம் அணிவது கட்டாயம் என்ற விதி அமலில் இருந்த போதிலும் யாரும் இதை பொருட்படுத்தாமல் தலைக்கவசம் அணியாமல் சென்று வருகின்றனர். இது சட்டப்படி குற்றம் ஆகும். மேலும் அண்டை மாநிலமான கர்நாடக மாநில எல்லைக்குள் நுழையும் பொழுது மட்டும் பொருட்படுத்துவதோடு ஒவ்வொரு இருசக்கர வாகன ஓட்டிகளும் அந்த மாநிலத்தில் அமலில் இருக்கும் சட்டத்தை மதிக்கும் விதமாக ஹெல்மெட் எனப்படும் தலைக்கவசத்தை அணிந்து செல்கின்றார்கள். இந்த நிலைமை மாறி நமது தமிழ்நாட்டில் பகுதியிலும் ஒவ்வொரு பொறுப்புணர்வோடு இருசக்கர வாகன ஓட்டிகள் தலைக்கவசத்தை அணிந்து செல்ல வேண்டும் என வலியுறுத்தி பேசினார். அவ்வாறு தலைக்கவசம் அணியாமல் செல்பவர்கள் மீது கடுமையான சட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுவதுடன் அபராதம் கடுமையாக விதிக்கப்படும் என எச்சரிக்க எச்சரிப்பதாகவும் காவல்துறை அதிகாரிகள் அப்போது தெரிவித்தனர். செய்தியாளர் செல்வமுடன் ராமச்சந்திரன்.
வச்சுட்டு போறீங்க டேங்க் மேல. ஸோ அந்த மாதிரி பண்ணாதீங்க. தலைக்கவசம் உயிர் கவசம்னு சொல்லியிருக்காங்க. ஒரு ஒருத்தரோட உயிரை அதை வந்து கண்டிப்பா காப்பாற்றும். ஹெல்மெட் போட்டு போற ரெண்டு பேர்ல ஒருத்தர் ஹெல்மெட் போட்டிருக்காங்க, ஒருத்தர் போடாம போறாங்க. கீழே விழுந்தா ஹெல்மெட் போட்டிருக்கிறவங்க சேஃபா இருப்பாங்க, ஹெல்மெட் போடாதவங்களோட உயிர் போயிடும். ஸோ நமக்கு ஒரு ஒரு உயிருமே முக்கியம். எல்லாரும் ஹெல்மெட் கண்டிப்பா போட்டு வரணும். அப்படி போடலனா கண்டிப்பா நாளையில இருந்து நாங்க வந்து ஃபைன் போடுவோம், ஆயிரம் ரூபாய் ஃபைனு. எல்லாரும் ஹெல்மெட் எடுத்துட்டு அந்த ஆயிரம் ரூபாய்க்கு ஹெல்மெட் வாங்கிடுங்க. இல்லாதவங்க மேலேயோ இல்லை கையிலையோ மாட்டாம உங்க தலையில மாட்டிட்டு சே போடுங்க. செல்போன் டிரைவ் பண்ணாதீங்க. ஓசூர்ல நான் பார்த்தது அதிகமா செல்போன் டிரைவிங். செல்போன் டிரைவிங்னால கான்சன்ட்ரேஷன் மிஸ் ஆகும், டைவர்ஷன். நீங்க வந்து பின்னாடி வர வண்டியை கவனிக்க மாட்டீங்க, முன்னாடி வரதை கவனிக்க மாட்டீங்க. அவசர அவசரமா எல்லாரும் ஃபர்ஸ்ட் போகணும், முன்னாடி போகணும் வீட்டுக்கு, இல்லை எங்கேயோ ஒரு ஆஃபீஸ்க்கு போகணுன்ட்டு வேக வேகமா அவசரமா போயிட்டு இருக்கீங்க. அதனால வந்து கவனமா இந்த செல்போன் டிரைவிங்கை எல்லாரும் அஹ், தவிர்த்துருங்க. ஹெல் ரோட் ரூல்ஸ்லாம் மெயினாக ஓவர் ஸ்பீடோ ஓவர் ஸ்பீட் போகாதீங்க. நார்மல் நீங்க ஹெல்மெட் போடுங்க டூ வீலர்ல போறவங்க. இப்போ இன்னொரு ஒரு அஹ், ஒரே ஒரு ஷார்ட் ஃபிலிம் போடுறேன், ஒரு டூ மினிட்ஸ் தான். ஒரு டூ வீலர்ல போறோம்னா சும்மா தடுக்கி விழுந்து ஒரு தலையில அடிபட்டாலே நம்ம உயிர் போயிடும் இல்லைங்களா? ஸோ வந்து ஓவர் ஸ்பீட் போய் விழுந்தாலையும் தலைக்கு அடிபட்டா போயிடும் உயிர். மற்ற நீங்கள் கை அடிபட்டு அடிபட்டாலோ கால் அடிபட்டாலோ நம்ம வந்து கஷ்டப்பட்டு தான் இந்த லைஃப்பை சர்வை பண்ணுவோம். ஆனால் தலைக்கு அடிபட்டா இமீடியட்டாக நம்மளோட உயிர் போயிடும். வீட்டில் ஒரு ஒரு வீட்லேயும் ஒரு ஒருத்தரோட உயிர் ரொம்ப முக்கியம். ஒருத்தர் வந்து ஆக்சிடெண்ட்ல ஹெல்மெட் போடாமல் இறந்துட்டா என்ன ஆகும்? அந்த வீட்டில் வந்து எல்லாருக்குமே வந்து க கவலையாக இருக்கும். அது போல் ஒரு வீட்டில் ஒரு அப்பா ஒரு தலைவன் இறந்துட்டா அந்த வீட்டோட நிலைமை என்ன ஆகும்? அந்த பசங்களோட நிலைமை என்ன ஆகும்? அந்த தலைமுறை வந்து ஒரு ஒரு தலைமுறை வந்து பின்னாடி அவங்க வந்து டவுன் ஆயிடுவாங்க, அவங்களால முன்னேறவே முடியாது. அதே ஒரு தலைவி அந்த வீட்டில் இறந்துட்டாங்கன்னா அந்த குடும்பமே மேலே வர்றது ரொம்ப கஷ்டம். ஸோ ஒரு ஒரு குடும்பத்துலேயும் ஒரு ஒருத்தரோட உயிர் ரொம்ப முக்கியம். இது வந்து சாதாரணமாக ஒரு ரோடு ஆக்சிடெண்ட்ல இறக்குறத நம்ம வந்து வச்சுக்க வேண்டாம், சரிங்களா? டூ வீலர்ஸில் வரும்போது ஹெல்மெட் போட்டு வாங்க, அதான் சேஃப்டி. அதுக்காக தான் இந்த அவேர்னஸ் ப்ரோக்ராம் நாங்கள் கண்டக்ட் பண்ணியிருக்கோம். ஹெல்மெட் எல்லாரும் கண்டிப்பாக வீட்டில் வச்சுருப்பீங்க. சில பேர் வந்து உங்களோட டேங்க் மேலே வச்சுட்டு வரீங்க, இல்லாட்டி கையில் மாட்டிட்டு வரீங்க, பின்னாடி இருக்கிறவங்க கிட்ட கொடுத்துட்டு வரீங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணாதீங்க. எல்லாரும் ஹெல்மெட்டை தலைக்கு போடுங்க. உங்கள் கைக்கோ இல்லை வந்து டேங்க்குக்கோ போட்டு வர வேண்டாம். ஹெல்மெட்டை தலைக்கு போட்டு வாங்க, வீட்டில் வச்சுட்டு வராதீங்க. ஹெல்மெட் இல்லாதவங்க ஹெல்மெட்டை வாங்கிடுங்க. ஆயிரம் ரூபாய் ஃபைனு ஹெல்மெட்டு. எதுக்கு அவ்வளோ ஹை ஃபைன் வச்சுருக்காங்க? ஏன்னா அதோட விளைவு ரொம்ப மோசமாக இருக்கும்.